ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அறிவோம் ஸ்ரீவோம். திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் மேட்டுக்கடை கிராமம் மல்லத்தான் பாறையில் அமைந்துள்ள ஆதி பரஞ்சோதி சகலோக சபையில் பட்டாச்சாரியார் திருவேங்கட ஜோதி சுவாமி அவர்கள் நமது 10 வயதிற்கு மேற்பட்ட ஆண் குழந்தைகளின் எதிர்காலத்தை மனதில் நினைத்து அவர்களை நன்னெறிப்படுத்துவதற்காக வருகின்ற 9/5/2024 மற்றும் 10/5/2024 ஆகிய இரு தினங்களில் கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம் மற்றும் வேத மந்திரங்கள் மற்றும் பெற்றோரை பாதுகாக்கக்கூடிய முறைகள் ஆகியவற்றை நம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து நம் ஆண் குழந்தைகள் எதிர்காலத்தில் நன்னெறி, நல்லொழுக்கம், நன்னடத்தையுடன் நடந்து சிறந்த குழந்தைகளாக இந்த பூமியில் வாழ வேண்டும் என்பதற்காக பயிற்சி அளிக்க திட்டமிட்டுள்ளார். இந்த அரிய வாய்ப்பை பெற்றோர்கள் அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுமாறு சபையின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். 8/5/2024 புதன்கிழமை இரவே பயிற்சிக்கு வந்துவிட வேண்டும். பயிற்சியில் கலந்து கொள்ள இரு தினங்களுக்கு தேவையான உடையுடன் வர வேண்டும் மற்றும் பயிற்சியில் கலந்து கொள்ள குழந்தைகளின் ஆதார் அட்டையையும் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த அரிய வாய்ப்பை அனைத்து பெற்றோர்களும் பயன்படுத்தி கொண்டு உங்கள் குழந்தைகளை ஒரு நல்லொழுக்கம் நிறைந்த குழந்தைகளாக மாற்றிட நீங்கள் ஒரு அரிய முயற்சியை மேற்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பயிற்சியில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் சுவாமி அவர்களின் தொலைபேசி எண்ணான 7373735464 இந்த தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து முன்பதிவு செய்து கொள்ளவும் மற்றும் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணிலும் தொடர்பு கொண்டு உங்கள் குழந்தைகளின் பயிற்சியில் கலந்து கொள்ள முன்பதிவு செய்து கொள்ளவும். இந்த பயிற்சிகள் முற்றிலும் இலவசமாகும். நிச்சயம் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் விடைபெறுகிறோம். சந்தோஷம்.